திருநெல்வேலியில் மாபெரும் தீர்க்கதரிசன மற்றும் செழிப்பு கருத்தரங்கம். நாள் ஜனவரி 30 வியாழக்கிழமை அன்று. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. தெய்வ செய்தி ப்ராஃபட் கிரண் எசேக்கியல் அவர்கள்
பாருங்க, நீ சைக்கிள் வாங்குறேன்னு சொன்னா,
ನೀನ್ ಸೈಕಲ್ ಖರೀದಿಸ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ,
ஆமா வாங்குப்பா கஷ்டப்படுற.
ಹೌದಪ್ಪ ಈಸ್ಕೊಪ್ಪ ಕಷ್ಟಪಡ್ತೀಯಾ,
ஹெலிகாப்டர் வாங்குற அப்படின்னா உனக்கு தேவையா?
ಹೆಲಿಕಾಪ್ಟರ್ ಈಸ್ಕೊಡ್ತೀನಿ ಅಂದ್ರೆ ನಿನ್ಗಿದೆಲ್ಲ ಬೇಕಾ?
நீ உங்க அப்பாவை
ನೀನು ನಿಮ್ಮ ಅಪ್ಪನ್ನ
வெறும் ஒரு சைக்கிளுக்கு விசுவாசிக்கிற,
ಸೈಕಲ್ ಕೊಡ್ತಾನೆ ಎಂಬುದಾಗಿ ಭರವಸೆ ಇಟ್ಟಿದ್ಯಾ, ನಿನಗಿರುವ ಪ್ರಕಟಣೆ ಅಷ್ಟೇ.
உனக்கு அவ்வளவுதான் ரெவலேஷன். ஆனா எனக்கு எங்க அப்பா பத்தி
ಆದರೆ ನನಗೆ ನನ್ನ ಅಪ್ಪನ ಬಗ್ಗೆ
பூமியும் நிறைவும் அதன் சம்பூரணமும், அதன் சம்பூரணமும்.
ಭೂಮಿಯು ಅದರ ಸಂಪೂರ್ಣತೆಯು.
எங்க அப்பா பத்தி எனக்கு இருக்கிற ரெவலேஷன்னால
ನನ್ನ ಅಪ್ಪನ ಬಗ್ಗೆ ನನಗಿರುವ ಪ್ರಕಟಣೆಯ ಕಾರಣ
பேலஸ் கிரவுண்ட மாதிரி கிரவுண்ட வாங்கி ரிவைவல் ஸ்பாட்ட உருவாக்குறது it's not difficult, it's not impossible.
Palace ಗ್ರೌಂಡಿನ ಹಾಗೆ ಒಂದು ಮೈದಾನವನ್ನು ಖರೀದಿಸುವುದೆನ್ನುವುದು ಅಸಾಧ್ಯವಲ್ಲ, ಅದು ಸೋಲಿನ ಮಾತು ಅಲ್ಲ.
எங்க அப்பா மேல இருக்கிற விசுவாசம்.
ನಮ್ಮ ಅಪ್ಪನ ಮೇಲಿರುವ ನಂಬಿಕೆ.
மற்றும் நமது சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
கடவுள் ஒரு மனுஷனை அழைச்சாருன்னா சும்மா அவன் ஏதோ பைத்தியக்காரனா இருந்தான், பிச்சைக்காரனா இருந்தான் அதெல்லாம் கிடையாது. ஒருவேளை அழைக்கிறதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம். என்னைக்கு உங்க மேல ஒரு காலிங் வந்ததோ, என்னைக்கு சுவிசேஷத்தை கேட்டீங்களோ, என்னைக்கு இயேசுவை ஆண்டவர் நம்பினீங்களோ, அன்னைக்கே தரித்திரம் உடைகிறது, சாபம் உடைகிறது, இல்லாமை உடைகிறது. அன்னைக்கே கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்க மேல வருகிறது. அன்னையிலிருந்து இங்க செழிப்பதற்கான ஒரு வல்லமை, உயர்வதற்கான ஒரு வல்லமை, பெருகுவதற்கான ஒரு வல்லமை உங்கள் மீது திறக்கப்படுகிறது. ஆமென்.
இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், NH 7 Nagercoil road, Jeevan Nissan showroom எதிரில், திருநெல்வேலி 51. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் 1000 மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை GPay, PhonePe மற்றும் Paytm மூலமாகவும் செலுத்தலாம். அதற்குரிய எண் 9578204750. ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு 8124808800 மற்றும் 9597638482 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளவும்.